ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், பயிற்சி 1.3ல ஏழாவது வினா பார்க்கலாமா? அதில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? 24 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுர வடிவ துண்டிலிருந்து. ஃபர்ஸ்ட் நான் வந்து நம்ம 24 சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு சதுர வடிவ துண்டு எடுத்துக்கலாமா? இப்போ இதோட எல்லா சைடுமே நமக்கு அளவு என்ன? இந்த சைடு இந்த இது எல்லாமே நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? 24 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 24 சென்டிமீட்டர், இங்கேயும் நமக்கு 24 சென்டிமீட்டர். பக்க அளவு இல்லைன்னா எல்லா சைடுமே நமக்கு 24 சென்டிமீட்டர்னு அளவு இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? சதுர வடிவ துண்டிலிருந்து 4 மூலைகளிலும், அதாவது இந்த சைடு 4 மூலைகளிலும் சம அளவுள்ள சதுரங்களை வெட்டி படத்தில் உள்ளவாறு. அதாவது இந்த சம அளவுள்ளனா இப்போ ஒரு 4 சென்டிமீட்டர் எடுக்கிறோம் அப்படின்னா இந்த சைடும் 4 சென்டிமீட்டர் எடுப்போம், இங்கேயும் 4 சென்டிமீட்டர் எடுப்போம். ஓகேவா? ஆனா நமக்கு என்ன அளவு எடுத்திருக்கோம்னு அவங்க சொல்லலை. அப்ப அந்த அளவு நம்ம என்னன்னு எடுத்துக்க போறோம்? எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறோம். இதுவும் எக்ஸ், இதுவும் எக்ஸ். ஒரு சம அளவுள்ள இதை எடுத்து அதை வந்து கட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது 4 சைடுமே சம அளவுள்ள ஒரு சதுரங்களை இப்ப நம்ம வெட்டி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன சொல்லியிருந்தாங்க? இதோட ஃபுல் இதுதானே நமக்கு வந்து 24 சென்டிமீட்டர். இதை வந்து நம்ம என்னன்னு சொன்னோம்? இந்த சைடு இருக்கிறத வந்து நம்ம எக்ஸ்ன்னு சொன்னோமா? இந்த சைடு இருக்கிறதையும் எக்ஸ்ன்னு சொன்னோம். அதாவது 2 எக்ஸ் நம்ம இங்க ஒரு எக்ஸ் அளவையும் இங்க ஒரு எக்ஸ் அளவையும் வெட்டி எடுத்தாச்சு. இது மொத்த லென்த்து தான் நமக்கு 24 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இதோட அளவு தெரியாது. அப்ப இதோட அளவை கண்டுபிடிக்கிறதுக்கு 24 மைனஸ் இங்க எத்தனை எக்ஸ் நம்ம கட் பண்ணியிருக்கோம்? 2 எக்ஸை கட் பண்ணியிருக்கோம். அப்ப இதோட லென்த் நம்ம என்ன சொல்லலாம்? 24 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு சொல்லலாமா? அதாவது இந்த ஒரு சைடு மட்டும் நான் சொல்லலை, எல்லாமே பக்க அளவு எல்லாமே ஈக்குவலான சைஸ் தான். அப்ப இந்த சைடுமே இதோட லென்த் என்ன வரும்? 24 மைனஸ் 2 எக்ஸ், இங்கேயும் 24 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு தான் வரும். அதாவது 4 சைடுமே நமக்கு என்ன வரும்? 24 மைனஸ் 2 எக்ஸ்ன்னு வரும். நெக்ஸ்ட் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? மேல்புறம் திறந்த ஒரு பெட்டி செய்யப்படுகிறது. மேல்புறம் திறந்த அப்படின்னா நம்ம இப்படி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் செய்யறாங்க. இப்ப கட் பண்ணி இந்த ஓரத்துல கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் செய்யறாங்க. இப்ப இதோட ஹைட் வந்து எக்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம் தானே? ஏன்னா இங்கேயும் எக்ஸ் அளவு, இங்கேயும் எக்ஸ் அளவு தான் எடுக்கிறோம், இங்கேயும் எக்ஸ் அளவு தான் எடுக்கிறோம். அப்ப இதோட உயரம் நமக்கு என்ன வரும்? எக்ஸ்ன்னு வரும். நம்மளோட நீளமும் அகலமும் ரெண்டுமே எல்லாமே சேம் தானே? அதாவது என்ன கண்டுபிடிச்சோம்? 24 மைனஸ் 2 எக்ஸ். ஏன்னா நம்ம ஓரத்துல உள்ள இதை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்ப இதோட கன அளவை நம்ம பார்க்கலாமா? பெட்டியின் கன அளவு வி எனில் வியை எக்ஸின் சார்பாக குறிப்பிடுகன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கன அளவு கண்டுபிடிக்கலாமா? நீளம் நமக்கு என்ன சொல்லியிருக்கோம்? 24 மைனஸ் நீளமும் அகலமும் நமக்கும் சேம் தானே? 24 மைனஸ் 2 எக்ஸ் தான் வரும். 24 மைனஸ் 2 எக்ஸ். உயரம் நம்ம என்ன சொன்னோம்? அதாவது இந்த பாக்ஸோட உயரம் எக்ஸ்ன்னு சொன்னோமா? அப்ப எக்ஸ் உயரம் என்ன? எக்ஸ். இப்போ வந்து இது லென்த்னா நீளம், எல் இன்ட்டு பி. அந்த பெட்டியோட கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கு L into B into H கன அலகுகள். எல்னா நமக்கு என்ன சொன்னோம்? நீளம் தானே. எல்னா நீளம் 24 மைனஸ் 2x பெருக்கல்ல தானே இருக்கு. பினா அகலம், அகலம் 24 மைனஸ் 2x into உயரம் தான் நமக்கு என்ன சொன்னோம்? எக்ஸ்ன்னு சொன்னோமா? Into X. First இதை நம்ம பெருக்கலாமா? 24ஐயும் 24, அதாவது இந்த ஃபர்ஸ்ட் வேல்யூவை வச்சு ரெண்டு வேல்யூவையும் ஃபர்ஸ்ட் பெருக்கணும். அப்புறம் இந்த வேல்யூவை வச்சு இது ரெண்டையும் பெருக்கணும். 24 இன்ட்டு 24 என்ன? அதாவது 24 இன்ட்டு 24, நான் அங்கே 16, 4 8 9, 4 2 8, 2 2 4, 6 7, 576. இது ரெண்டையும் பெருக்கும்போது நமக்கு என்ன வருது? 24 இன்ட்டு 24 576 மைனஸ் அதே 24 வச்சு இந்த மைனஸ் 2 வந்து பெருக்கிறோம். 24 48x, X இருக்குது தானே, அதாவது 24, அதாவது 24 இன்ட்டு 2x நமக்கு 48x. First இந்த இதை வச்சு நம்ம ரெண்டையும் பெருக்கியாச்சு. அடுத்து மைனஸ் ரெண்டை வச்சு இதை பெருக்கணும். மைனஸ் ரெண்டை வச்சு பெருக்கணும்னா அதே 48x, இங்கே மைனஸ் இன்ட்டு மைனஸ் நமக்கு ப்ளஸ் ஆயிடும். 2 2 4 எக்ஸ் ஸ்கொயர்டு. இப்போ நம்ம பெருக்கியாச்சா? இங்கே இன்னொரு எக்ஸ் இருக்கு, பெருக்கல்ல வந்து இன்னொரு எக்ஸ் இருக்கா? ஸோ அந்த எக்ஸை வச்சு உள்ளக்க மறுபடியும் பெருக்கிக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து இந்த இதை இது பண்ணிக்கலாமா? 576 மைனஸ் இது ரெண்டுமே எக்ஸ் டேர்ம் தானே. ஸோ எக்ஸ் டேர்ம் ரெண்டையுமே ஆட் பண்ணிக்கலாம். 96x plus 4x squared பெருக்கல் எக்ஸ்ன்னு ஒன்று இருக்கு. ஸோ எக்ஸை வச்சு ஒவ்வொரு இதையும் தனித்தனியாக பெருக்கிக்கலாமா? ஃபர்ஸ்ட் நம்பரையும் அடுத்து இந்த எக்ஸை வச்சு உள்ளக்க பெருக்கிக்கலாமா? 576x minus 96x squared plus 4x power. இது பெருக்கல்ல வரும்போது நமக்கு அடுக்குகள், அதாவது எக்ஸ் ஸ்கொயர்ட் இன்ட்டு எக்ஸ் அப்படின்னா அடுக்குகளை நம்ம வந்து கூட்டணும். பெருக்கல்ல வரும்போது அடுக்குகளை கூட்டணும். 2 + 1 நமக்கு 3, எக்ஸ் பவர் 3. பெருக்கல்ல அடுக்குகளை கூட்டணும். ஃபர்ஸ்ட் வந்து ஏதாவது பெரியது எழுதிக்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து 4 எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 96 எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் 576x கன அலகுகள்.
இப்போ நம்மளை கேள்வியில் என்ன சொல்லியிருந்தாங்க? விஐ எக்ஸின் சார்பாக குறிப்பிடுகன்னு சொன்னாங்களா? ஸோ கன அளவு v is equal to 4 எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 96 எக்ஸின் அடுக்கு 2 ப்ளஸ் 576 எக்ஸ் சென்டிமீட்டர் கியூப்னு எழுதிடணும். இதுதான் நம்மளுக்கு கிடைச்ச ஆன்சர்.
நெக்ஸ்ட் நம்ம 8th sum பார்க்கலாமா? அதில் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? F என்ற சார்பு f of x 3 minus 2x என வரையறுக்கப்படுகிறது. அதாவது f of x என்ன சொல்லியிருக்காங்க? F of x is equal to 3 minus 2xன்னு ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துட்டாங்க. இப்போ நமக்கு என்ன பண்ண சொல்லியிருக்காங்க? F of x ஸ்கொயர்டும் f of x the whole ஸ்கொயர்டும் ஈக்குவல்னு சொல்லி எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்க்கலாமா? ஈஸியான சம் இது, எப்படின்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வந்து f of x squared கண்டுபிடிக்கலாமா? F of x squared அப்படின்னா x இருக்குல்ல, x வர இடத்துல நம்ம x ஸ்கொயர்னு சப்ஸ்டியூட் பண்ணணும். ஓகேவா? x எங்க இருக்கு? இந்த ஒரு இடத்துல தான் x இருக்கு. இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? x இருக்கிற இடத்துல x ஸ்கொயர்னு சப்ஸ்டியூட் பண்றோம். புரிஞ்சதா? 3 minus 2 into x squared, x இருக்கிற இடத்துல x squared. Next என்ன சொல்லியிருக்காங்க? F of x the whole square. இது ஃபுல்லாமே ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது இது வந்து எக்ஸை மட்டும் வந்து உள்ளக்க வந்து கொடுத்து எக்ஸ் ஸ்கொயர்னு கொடுத்துருக்காங்க. அப்ப எக்ஸ் வர இடத்துல போடணும். ஆனா இங்க நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? இந்த ஃபுல் டேர்மையுமே ஸ்கொயர் பண்ண சொல்லியிருக்காங்க. F of x the whole squared அப்படின்னா 3 minus 2x the whole ஸ்கொயர்னு வரும். இது நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணலாம் தானே? A minus b the whole square formula என்ன? A square minus 2ab plus b ஸ்கொயர்டா? A square minus 2ab plus b square. அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? A இருக்கிற இடத்துல 3, b இருக்கிற இடத்துல 2xும் சப்ஸ்டியூட் பண்ண போறோம். A ஸ்கொயர்னா 3 ஸ்கொயர் பண்ணோம்னா நமக்கு 9 மைனஸ் 2 இன்ட்டு ஏன்னா நம்ம என்ன சொன்னோம்? 3ன்னு சொன்னோம். இன்ட்டு பினா 2x plus b squared அப்படின்னா 2 ஸ்கொயர் பண்ணோம்னா 4x squared. ஏன்னா 2x into square square தானே, 2 2 4, அடுக்கு கூட்டினா நமக்கு எக்ஸ் ஸ்கொயர்ட். புரிஞ்சுதா? இப்போ இங்க இது இருக்கிறத நம்ம பெருக்கிக்கலாமா? 9 மைனஸ் இதை நம்பரை மட்டும் ஃபர்ஸ்ட் பெருக்கோங்க. மூவிரண்டு 6, 6 2 12, 12x plus 4x squared. இது நம்ம எதுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம்? F of x the whole ஸ்கொயர்டுக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நமக்கு இப்போதான் நம்ம இப்போ ரெண்டுக்கும் தனித்தனியாக கண்டுபிடிச்சாச்சு. இப்போதான் நம்ம என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் ஈக்குவல்னு சொல்லி நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். அதாவது f of x the x squared is equal to f of x the whole ஸ்கொயர்னு சொன்னாங்களா? F of x ஸ்கொயர்டோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சோம்? 3 minus 2x squared is equal to f of எக்ஸோட ஆன்சர் என்ன நம்ம இங்கே கண்டுபிடிச்சோம்ல, 9 minus 12x plus 4x squared. இப்போ இது ரெண்டும் ஈக்குவல்னு சொல்லி நம்ம எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸ் இருக்கிறதெல்லாம் ஒரு டேர்ம்லையும் நம்பர்ஸ் இருக்கிறதெல்லாம் ஒரு டேர்ம்லையும் கொண்டு போய்க்கலாமா? இந்த இதையும் இந்த ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கொண்டு வந்துட்டு இந்த நம்பரை இந்த சைடு கொண்டு போக போறோம். ஓகேவா?
எல்லாமே வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு இங்கே இங்கேன்னு மாறும் போது ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா மைனஸாக மாறும், மைனஸாக இருந்துச்சுன்னா இந்த சைடு வரும்போது ப்ளஸ்ஸாக வரும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இது ரெண்டுமே நம்ம ஈக்குவல்னு போட்டாச்சா? நெக்ஸ்ட் வந்து இது எல்லாமே ஒரே சைடு கொண்டு போய்க்கலாமா? இந்த வேல்யூவை இந்த சைடு கொண்டு போய்க்கலாமா? கொண்டு போயிட்டோம்னா இந்த சைடு நமக்கு என்னவாயிரும்? 0 ஆயிரும். 9 மைனஸ் 12 9 மைனஸ் 12x plus 4x square. இந்த சைடு இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வரும்போது குறி மாறும். ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ், மைனஸாக இருந்தால் ப்ளஸ். இங்கே ப்ளஸ் இருக்குது, அப்போ மைனஸ் 3 ப்ளஸ் 2 எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? இப்போ இந்த டேர்மை இப்படியே வச்சுக்கலாம். இந்த அதாவது 4, இங்கே 4 எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே 2 எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது. இது ரெண்டையுமே நம்ம கூட்டினோம்னா நமக்கு என்ன வரும்? 6 எக்ஸ் ஸ்கொயர்டு வருமா? 6 எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 12x, இங்கே வந்து ப்ளஸ் 9 இருக்குது, இங்கே மைனஸ் 3 இருக்குது. நமக்கு கூட்டினோம்னா ப்ளஸ் 6ன்னு கிடைக்குமா? 6 is equal to 0. ரெண்டுமே ஒரே சைட், இந்த சைடு இதை போட்டாலும் அந்த சைடு இது போட்டாலும் நமக்கு சேம் தானே. அதனால இதை வந்து இப்படி போட்டிருக்கோம். ஓகேவா? எல்லாமே மாற்றினோம்னா தப்பு கிடையாது. அதே வந்து ஒரே நம்பர்ஸ், ஒரு நம்பரை மட்டும் மாற்றினோம்னா நமக்கு குறி மாற்றணும். புரிஞ்சுதா? இப்போ வந்து இது வந்து எல்லாமே ஆறாவது வாய்ப்பாடுல வர்ற மாதிரி இருக்கு. ஆறால நம்ம வகுக்கலாமா? ஆறால வகுத்தோம்னா நமக்கு இங்கே எக்ஸ் ஸ்கொயர்னு ஆயிரும். மைனஸ் இங்கே 2x, இங்கே ப்ளஸ் 1 is equal to 0ன்னு வந்துடும். இதை நம்ம காரணி கண்டுபிடிக்கலாமா? ப்ளஸ் 1க்கு காரணி கண்டுபிடிச்சோம்னா நம்ம கூட்டினா மைனஸ் 2ன்னு கிடைக்கணும். ப்ளஸ் 1க்கு காரணி கண்டுபிடிக்கிறோம். 1 1 மைனஸ், இங்கே ப்ளஸ் இங்கே மைனஸ்னாலே நமக்கு ரெண்டுமே மைனஸாக இருக்கும். ஓர் 1 1, ரெண்டையும் கூட்டினோம்னா நமக்கு மைனஸ் 2ன்னு கிடைக்குமா? அப்போ இது நம்ம எப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்? எப்படி எழுதணும்? எக்ஸ் மைனஸ் 1 எக்ஸ் மைனஸ் 1 நமக்கு கிடைச்சிருக்கு. இதை காரணிப்படுத்தினோம்னா x minus 1 x minus 1. அப்படி இல்லைன்னா a x minus 1 the whole square ஃபார்முலால இருக்கா? A square minus 2ab plus b square ஃபார்முலால இருக்கா? அப்படி எழுதிக்கலாம். Is equal to 0. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ தானே கண்டுபிடிக்க சொன்னாங்க. அப்போ இது ரெண்டையுமே x minus 1 is equal to 0, இங்கேயும் x minus 1 is equal to 0ன்னு போட்டு x minus 1 is equal to 0ன்னு போட்டோம்னா நம்ம மைனஸ் 1 ஈக்குவல் டுக்கு இந்த சைட் போகும்போது ப்ளஸ் 1 ஆகும். நமக்கு எக்ஸோட வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு? எக்ஸ் is equal to 1ன்னு கிடைச்சிருக்கு. நமக்கு எக்ஸ் is equal to 1ன்னு கிடைச்சிருக்கு. சம்ஸ் புரிஞ்சுதா? ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ல கேளுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.